என் அன்பான பிள்ளையே, இன்று நான் நேராக உன் உடலையும் உன் ஆரோக்கியத்தையும் பற்றி பேச வருகிறேன். நீ எவ்வளவு காலமாக உடல் வலியால் போராடியிருக்கிறாய் என்று நான் அறிவேன். மக்களுக்கு தெரியாமல் நீ அமைதியாக தாங்கிய வலிகளை நான் உன் எலும்புகளிலும் நரம்புகளிலும் உணர்ந்தேன். மருந்துகள் எடுத்தும் குணமாகாத நாட்கள் இருந்தது. மருத்துவர்கள் பாராட்டினாலும் உன் உள்ளத்தில் கவலை இருந்தது. மக்களுக்கு நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னாலும் உன் உடல் மட்டும் அல்ல, உன் மனமும் சோர்ந்தது. உன் வலி மட்டும் அல்ல, அந்த வலியால் உன் நம்பிக்கை தளரியில்லை. சில நாட்களில் நீ கேள்வி கேட்டாயா, என் உடல் ஏன் இப்படியாகிறது? ஏன் குணம் தாமதமாகிறது? நான் மாற முடியாத நிலைதானா? நீ அந்த கேள்விகளை யாரிடமும் சொல்லவில்லை. ஆனால் அந்த ஒவ்வொரு கேள்வியையும் நான் உன் இதயத்தின் ஆழத்தில் கேட்டேன். உன் வலி உன் பலவீனம் அல்ல, உன் மகிமை காத்திருக்கும் பருவம். நீ தாங்கிய ஒவ்வொரு துன்பமும், நீ சுமந்த ஒவ்வொரு வலியும், நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தில் எண்ணப்பட்டு கருணையாக மாறுகிறது. உன் உடல் இப்போது சொல்லும், வலி இருக்கிறது, படுத்தால் கூட சாந்தி இல்லை, எழுந்தால் வலி உடன் வருகிறது. ஆனால் நான் இன்று பேசுகிறேன், இந்த வலி தொடராது, இந்த வலி முடியும். உன் உடலில் நான் செய்கிற வேலை மறைந்திருந்த நோயின் வேர் வேரோடு பிடுங்கப்படுகிறது. மருத்துவரால் அறியப்படாமலும் இருந்த காரணங்கள் முறிகிறது. நீண்ட நாட்களாக தொடர்ந்த வலி நிற்கிறது. உடல் அழிந்த இடங்களில் புதுப்பிப்பு ஏற்படுகிறது. நீ முன்பு எடுத்த மருந்துகள் பலன் தராமல் போனாலும், நீ மனதில் தோல்வி உணர்ந்தாலும், இன்று இருந்து குணம் துவங்குகிறது. பிறர்வில்லை. ஆனால் நான் கண்டேன், நீ இரவில் வலியால் திரும்பியும் புரண்டு உறங்க முடியாமல் தவித்ததை. மற்றவர்கள் பார்த்தது சிரிப்பை மட்டுமே. நான் கண்டது உடைந்த உடலையும் இதயத்தையும். என் பிள்ளையே, இப்போது நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வலி முடிவடைகிறது, உன் குணம் துவங்குகிறது. இது தற்காலிக நிம்மதி அல்ல. இது சற்றும் மறையும் தளர்ச்சி அல்ல. இது முழு குணம், முழு ஆரோக்கியம். முழு மீது நான் வைக்கிற வாக்குத்தத்தத்தை கேள். இரவில் வலி இருக்காது. காலை வேளையில் பலம் இருக்கும். உடலில் இருந்த பல வருட சோர்வு விலகும். தசைகள், எலும்புகள், நரம்புகள் புதுப்பிக்கப்படும். சோர்ந்த உடல் புத்துணர்ச்சியடையும். உன் உடல் சொல்லும் நாள் வரும்.
எப்போதும் இருந்த வலி மறைந்து போய்விட்டது. மக்கள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். முன்பு கஷ்டப்பட்டவர் இப்போது எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறார். நான் உன் உடலின் மேல் ஒரு புதிய எண்ணெயை கொட்டுகிறேன். குணப்படுத்தும் எண்ணெய், புதுப்பிக்கும் கிருபை, வலிமையூட்டும் ஆவி. உன் உடல் ஒரு நாள் சுமை போல இருந்தது. இனி உன் உடல் சாட்சி போல இருக்கும். முன்பு உடல் வலி, சோர்வு, சிந்தாமல் வரும் பயம், மருந்துகளின் மீது நம்பிக்கை. இனி ஆரோக்கியம், புத்துணர்ச்சி, உற்சாகம், தேவனின் கைகளால் பாதுகாக்கப்பட்ட வாழ்வு. என் பிள்ளையே, வலி கொடுத்த கடந்த காலம் முடிந்தது. குணம் தந்த புதிய பருவம் துவங்கிவிட்டது. இப்போது உன் உடலின் மீது நான் இறுதி தீர்ப்பை எழுதுகிறேன். வலி நிற்கும், நோய் ஒழியும், சோர்வு விலகும், பலம் பெருகும், உடல் புதுப்பிக்கும், குணம் வேரூன்றும். இது ஒரு சாதாரண குணமல்ல. இதுவே உன் உடலின் மீண்டும் பிறப்பு. நான் பேசினேன் என் பிள்ளையே. இது மருத்துவர் மூலம் வந்தாலும், மருந்துகள் மூலம் வந்தாலும், எந்த வழியிலும் வந்தாலும் வாருவதை ஏற்படுத்துபவன் நான். இதற்குப் பின் வாழ்வில் உன் வாயால் வெளிவரும் வாக்கியம். ஒரு காலத்தில் வலி இருந்த உடலை தேவன் குணப்படுத்தினார். உன் உடலின் மீது குணம் துவங்கிவிட்டது. இது நிறைவேறும், திரும்பாது, சுருங்காது, தாமதிக்காது. இது உன் வாழ்க்கைக்கே. என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையின் மிக ஆழமான பகுதியைத் தொடப்போகிறேன். உன் உடல் ஒரு தசாப்த போராட்டமும் மன அழுத்தமும் ஏற்படுத்தும் வலி, ஒரு நிமிடம் கூட நிம்மதி தராமல் இருந்த தொந்தரவு, காலை எழுந்தபோது ஆரம்பமான சோர்வு, இரவு உறங்கும்போது கூட அழுத்தமாயிருந்த வலியை நான் பார்த்தேன். உன் சிரிப்பின் பின்னால் மறைந்திருந்த வலியை உலகம் கவனிக்கவில்லை. ஆனால் நான் கவனித்தேன். நீ மருத்துவமனைகளுக்கு சென்று கொண்டிருக்கும்போது சிரித்து நம்பிக்கையோடு இருந்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு பயம் மறைந்து இருந்தது. நான் முழுவதும் குணமாவேனா? அந்தக் கேள்வியின் சத்தத்தை நீ உன் வாயால் சொல்லாமல் இருந்தாலும் உன் இதயத்தில் கேட்ட எவ்ரி ஐ நான் உன் உள்ளத்தில் கேட்டுக் கொண்டிருந்தேன். உன் உடலில் நீ அனுபவித்த அந்த வலி ஒவ்வொரு துடிப்பிலும், ஒவ்வொரு நொறுக்கத்திலும், ஒவ்வொரு நாளும் இருந்த சோர்விலும் பெரிய சோதனையாக இருந்தது. நீ இப்படியே வாழ வேண்டுமா என்ற பயம் உன் மனத்தை பல நாட்கள் அடக்கி வைத்தது.
ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், அந்த நாட்கள் முடிந்துவிட்டன. நீ எத்தனை முறை இந்த வலி போகட்டும் என்று விழித்தபடியே அழுதாய். எத்தனை முறை படுக்கையில் பக்கமாற்றும் போதும் வலி குறைய போகட்டும் என்று விரும்பினாய். எத்தனை முறை நாளைக்கு சரியாகிவிடும் என்று மனதை சமாதானப்படுத்தி உறங்கினாய். அந்த ஒவ்வொரு கண்ணீரையும் வானத்தில் எண்ணப்பட்டிருக்கிறது. நீ தோல்வி அனுபவிக்கவில்லை என் பிள்ளையே. நீ துன்பத்தின் வழியாக வெற்றி பெறப் படைக்கப்பட்டாய். நீ வலிக்கு சாட்சியாய் வாழ்வதற்கு அல்ல, குணத்திற்கு சாட்சியாய் வாழ்வதற்கு. இன்று உன் உடலின் மேல் நான் வைக்கிற உத்தரவை கேள். நோயின் பிடி முறிகிறது. வலியின் அடையாளம் அழிகிறது. உடலின் பலவீனம் வேரோடு பறிகிறது. சோர்வு உடலிலிருந்து வெளியேற்றப்படுகிறது. குணம் உன் உடலில் குடியேறுகிறது. உன் உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் நான் தொடுகிறேன். எலும்புகள், நரம்புகள், தசைகள், மூட்டுகள், இரத்தம், நுரையீரல்கள், இதயம், நரம்பு தள. எவ்வளவு காலமாக ஒரு வலியை தாங்கி வந்தாயோ அதை நிறுத்துவதற்கு எனக்கு ஒரு சொல் போதும். குணமாகு. உன் உடல் இந்த வார்த்தையை கேட்டபோது பரிசுத்த ஆவியின் வல்லமை அதைச் செயல்படுத்தும். நீ உணரும் இது மருந்தால் அல்ல, இது உடற்பயிற்சியால் அல்ல, இது ஓய்வு காரணமாக அல்ல, இது தேவனின் தொடுதல். இப்போது உன் உடலின் மேல் நான் மாற்றத்தை உருவாக்குகிறேன். வலி இருந்த இடம் பலம் பெறுகிறது. பலவீனமாக இருந்த இடம் உறுதி பெறுகிறது. சோர்வாக இருந்த இடம் புத்துணர்ச்சி பெறுகிறது. நடுங்கிய இடம் அமைதி பெறுகிறது. பதட்டம் இருந்த இடம் தைரியம் பெறுகிறது. நீ நீண்ட நாட்கள் படுக்கை சுமையாக உணர்ந்திருந்தால் இனி அது ஓய்வு தரும் இடமாக மாறும். நீ முன்பு நீண்ட நேரம் நின்றால் வலி வந்திருந்தால் இனி அது வராது. நீ நடக்கப் பயந்திருந்த இடத்தை இனி தைரியமாக நடந்து கடந்து செல்வாய். தீர்க்கதரிசனமாக அறிவிக்கிறேன். இரவில் வலியால் விழிப்பது இனி இல்லை. காலை எழுந்தபோது சோர்வு இனி இல்லை. உடலிலிருந்து அடையாளமின்றி வந்த வலிகள் இனி இல்லை. மனதை சோர்வடையச் செய்த பயம் இனி இல்லை. உன் உடல் இனி அழுத்தத்தின் அடிமை இல்லாது குணத்தின் சாட்சியாக வாழும்.
ஒரு நாள் நீ உன் வாயால் சாட்சியாய் சொல்லுவாய், குணமாகிறது என்று மட்டும் இல்லை, நான் முழுமையாக குணமடைந்தேன். மக்கள் உன்னை பார்த்து சொல்லுவார்கள், நீ முன்பு வலித்த உடலுடன் இருந்தவர், இன்று ஆரோக்கியத்தின் சாட்சி. இதன் பின் நீ மருந்து போடும் அட்டவணையை பார்த்து வாழ்பவன் இல்லை. நீ குணத்தின் வல்லமையை பார்த்து வாழ்வாய். என் அன்பான பிள்ளையே, உன் உடலின் எதிர்காலத்தின் மீது நான் நிறைவேற்றும் இறுதி தீர்ப்பு. வலி திரும்பாது, நோய் தங்காது, பலவீனம் மீண்டும் வராது, பயம் முளைக்காது, ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். இது ஒரு நாள் குணமல்ல, இது வாழ்நாள் முழுதும் நிலைக்கும். தேவனின் மருத்துவ தீர்ப்பு. நான் பேசினேன் என் பிள்ளையே, இது உறுதி, இது மாறாது, இது தடுக்கப்படாது, இது உன் உடல். அன்பான பிள்ளையே, இந்த செய்தியின் முடிவில் நான் உன் இதயத்திலும் உன் உடலிலும் ஆழமாகச் செல்வேன். நீ எவ்வளவு தாங்கினாய், எவ்வளவு பயந்தாய், எவ்வளவு அமைதியாக உடல் வலியைச் சுமந்தாய் என நான் அறிவேன். ஆனால் இன்று நான் உன் உடலின் மீது பேசுகிற இறுதி உண்மை இதுதான். உன் உடல் வலியை ஒருநாள் நினைவாக மட்டுமே காணும். இனி அதில் வாழ வேண்டியதில்லை. மற்றவர்கள் சிரிப்பை மட்டுமே பார்த்தார்கள். நான் உன் போராட்டத்தையும் வலியையும் கண்டேன். உலகம் உன்னிடம் நீ வலிமையானவன், வலிமையானவள் என்று சொன்னது. ஆனால் அந்த வலிமை கூட சில நேரங்களில் அகத்திற்குள் உடைந்தது. அதுதான் இன்று நான் உன்னிடம் பேசும் தருணம். உன் உடல் இனி வலிக்கு அல்ல, குணத்திற்கு. வலி எடுத்த சிரிப்பை நான் சிகிச்சை செய்கிறேன். சோர்வை காரணம் அறியாமல் நீ தாங்கிய நாட்கள் முடிகிறது. நீ இதுவரை உன்னையே வற்புறுத்தி வாழ்ந்தாய். இனி உன் உடல் உனக்காக வாழும். நான் உன் உடலின் மேல் அறிவிக்கிறேன். நோயின் தாக்கம் நிற்கிறது. வலி தன் வலிமையை இழக்கிறது. பல வருட தொல்லைகள் முற்றாக முடிகிறது. குணம் வேரூன்றி நிலைகிறது. சில நேரங்களில் நீ உன்னை குற்றம் சாட்டினாய். என் உடல் ஏன் இப்படியாக இருக்கிறது? ஏன் நான் மட்டும் போராடுகிறேன்? அந்த கேள்விகளை நான் நிறுத்துகிறேன். நீ பிரச்சனையின் காரணம் அல்ல. நீ சாட்சியின் இலக்கு. உன் உடலில் மாற்றம் திடீரென வரும். ஒருநாள் துன்பம் தந்த இடம் இனி பலம் தரும் இடமாக மாறும். இனி நீ பயம் கொண்டு வாழமாட்டாய். மீண்டும் வலி வருமோ என்ற பயம் நீ உணர்ந்து கொள்ளும்.
வலி மீண்டும் வராது. குணம் விலகாது. நீ இனி உன்னிடம் சொல்லுவாய், இந்த உடல் என்னை வேதனைப்படுத்தவில்லை. இப்போது தேவன் இந்த உடலை ஆசீர்வதித்தார். முன்பு உன் எதிர்காலம் உடல்நிலை காரணமாக இருக்குமா என்ற சந்தேகம் இருந்தது. இனி உன் எதிர்காலம் ஆரோக்கியத்தால் உறுதிப்படுத்தப்படும். இனிமேல் அறையில் நடந்து திரும்ப முடியாமல் வலி இல்லை. இதயத்தில் நோயின் பயம் இல்லை. மருத்துவரின் வார்த்தைக்கு மட்டும் நம்பிக்கை இல்லை. புதிய பலம், புதிய மகிழ்ச்சி, புதிய நாளை உருவாக்கும் ஆரோக்கியம். உன் உடலின் எதிர்காலம் மீது நான் எழுதுகிற இறுதி தீர்ப்பு. குணம் முழுமையாக தங்கும். வலி இனியும் திரும்பாது. செயல்பாடு முழுவதும் புதுப்பிக்கப்படும். உடல் பலம் தினமும் பெருகும். உன் வாழ்க்கை ஆரோக்கியத்தின் சாட்சியாக மாறும். நான் பேசுகிறேன் என் பிள்ளையே. இது முடிவு அல்ல. இது உன் குணத்தின் தொடக்கம். இது நம்பிக்கை அல்ல, உறுதி. இது எதிர்பார்ப்பு அல்ல, இது தீர்ப்பு. நான் சொன்னேன், இது நடக்கும். திரும்பப் பெறப்படாது, தடுக்கப்படாது. இது உன் உடலுக்கே.